தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த Nestlé நிறுவனத்தின் மூலப்பொருள் ஒன்றில் தரக்குறைபாடு கண்டறியப்பட்டது. குழந்தைகளுக்கான தன் ஊட்டச்சத்து தயாரிப்புகளில் பயன்படுத்தப்படும் அனைத்து அராச்சிடோனிக் ஆசிட் மற்றும் அது தொடர்பான எண்ணெய் கலவைகளை சோதனைக்குட்படுத்தியது. இதில் பேசிலஸ் செரியஸ் எனும் பாக்டீரியாவால் உருவாகும் நச்சுப்பொருள் கலந்திருப்பது தெரியவந்தது. 37 நாடுகளில் விநியோகித்த குழந்தைகளுக்கான SMA, PEBA மற்றும் NAN ஊட்டச்சத்து தயாரிப்புகளை சந்தையில் இருந்து திரும்ப பெறுவதாக அறிவித்துள்ளது. Nestlé இந்தியா வெளியிட்ட அறிக்கை. பல நாடுகளில் திரும்ப பெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ள உணவு தயாரிப்புகளை Nestlé இந்தியா இதுவரை இறக்குமதியோ விற்பனையோ செய்யவில்லை. இந்தியாவில் விற்பனை செய்யப்படும் அனைத்து ஊட்டச்சத்து தயாரிப்புகளும் உள்நாட்டில் தயாரிக்கப்படுபவை. இந்த தயாரிப்புகள் சோதனைக்குட்படுத்தப்பட்டு FSSAI விதிகள் மற்றும் தர கட்டுப்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி செய்வதை உறுதி செய்கிறோம். மூலப்பொருளில் கண்டறியப்பட்ட தர குறைபாடு காரணமாக சில ஐரோப்பிய நாடுகளில் குறிப்பிட்ட தயாரிப்புகள் திரும்ப பெறப்படுகின்றன. இதுவரை புகாருக்குள்ளான தயாரிப்பு காரணமாக எந்த ஒரு உடல்நல பாதிப்பும் ஏற்பட்டதாக உறுதியாகவில்லை என தெரிவித்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 7.40% இருக்கும் என தேசிய புள்ளியியல் அலுவலகத்தின் முதல் கட்ட முன்கூட்டிய மதிப்பீட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி இது தொடர்பாக தெரிவித்துள்ளதாவது: இந்தியாவின் சீர்திருத்த நடவடிக்கைகள் தொடர்ந்து வலுப்பெற்று வருகின்றன. மத்திய அரசின் முதலீட்டு திட்டங்கள் மற்றும் மக்களின் தேவையை ஊக்குவிக்கும் கொள்கைகள் இதற்கு வலு சேர்க்கின்றன. உள்கட்டமைப்பு, உற்பத்திசார் ஊக்கத்தொகை, டிஜிட்டல் பொது உட்கட்டமைப்பு மற்றும் எளிதாக வணிகம் செய்யும் சூழல் என அனைத்து பிரிவுகளிலும் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதை உறுதிப்படுத்துவதாக வளர்ச்சி குறித்த கணிப்பு உள்ளது என கூறியுள்ளார். பொருளாதார வளர்ச்சி சென்ற நிதியாண்டில் 6.50% இருந்தது.